கெடா சுங்கை பட்டாணி ஆறுமுகம் பிள்ளை தமிழ் பள்ளியின் நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு விளையாட்டுப் போட்டி மாணவர்களின் உறுதிமொழிக்கு பின் தலைமையாசிரியர் கி. சந்திரசேகரனின் சிறப்பு வரவேற்பு உரைக்கு பின் அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. இந்நிகழ்ச்சி இசை, நடனம், தற்காப்பு கலை, சிலம்பம் மற்றும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளுடன் சிறப்பாக ஆரம்பமானது. இந்த போட்டியில் மஞ்சள், நீலம், சிவப்பு மற்றும் பச்சை ஆகிய நான்கு அணிகளாக பிரிந்த முன்னூற்று நாற்பது மாணவர்கள் உற்சாகமாக பங்கேற்றனர். அனைத்து மாணவர்களும் ஆர்வத்துடன் ஏற்பாடு செய்யப்பட்ட போட்டிகளில் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் பெற்றோர்களும் தங்களுக்கு என்று ஏற்பாடு செய்யப்பட்ட சிறப்பு போட்டிகளில் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். ஆறுமுகம் பிள்ளை தமிழ் பள்ளி இதற்கு முன்னரும் பல்வேறு சாதனைகளை படைத்துள்ளது. ஹாக்கி, கால்பந்தாட்டம், கபடி, நீச்சல், கோல்ஃப், ரக்பி, ஓட்டப்பந்தயம் மற்றும் ஸ்குவாஷ் விளையாட்டு போன்ற விளையாட்டுகளில் மாணவர்கள் அபார வெற்றிகளை பெற்றுள்ளனர். இந்த போட்டி விளையாட்டை பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் சௌஜோனா கிளினிக் டாக்டர் ராஜேஸ்வரன் தலைமையில் ஃபமாக்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனியின் ஆலோசகர் பி. கலைச்செல்வன் துவக்கி வைத்தார். மாஸ்லோஷ் எஸ்டிஎன் பிஎச்டி தொழிலதிபர் லோகேந்திரன் புருஷோத்தமன், கப்பிஸ் உணவகம், பிஜேஎஃப்சி கால்பந்தாட்ட கிளப் மற்றும் சுதாகரன் ஆகியோர் நன்கொடை வழங்கி ஆதரவு தெரிவித்தனர். ஆட்டிசம் நிபுணர் டாக்டர் செல்வராஜா சிறப்பு வருகை தந்தார். பள்ளி நிர்வாகம், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் நல்லுள்ளங்கள் இணைந்து செயல்பட்டு நடத்திய இந்த விளையாட்டுப் போட்டி மிகவும் சிறப்பாகவும் மாணவர்களின் திறமைகளை வெளிக்கொணரும் வகையிலும் அமைந்திருந்தது. கெடா கோலா மூடா குறுமு இயக்கம் மற்றும் ஸ்டார் கோம்பேட் மூவத்தாய் தற்காப்பு கலைப்பயிற்சி கலைக்குழுவும் இணைந்து அறுபத்தி ஏழாவது சுதந்திர விழாவை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மலேசிய மெர்டேகா கேளிக்கை விளையாட்டுப் போட்டியை எதிர்வரும் செப்டம்பர் பதினான்காம் தேதி காலை ஏழு முப்பது மணிக்கு தொடங்கி நண்பகல் பனிரண்டு மணி வரை கெடா சுங்கை லாலாங் தாமான் டேசா பெர்மாய் ஒன்று கோபி கிளினிக் அருகாமையில் உள்ள திடலில் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு பிரமுகர்களாக தபிதா ஜவுளி நிறுவன உரிமையாளர் திரு சின்னையா நாயுடு, திருமதி ஜொபினா நாயுடு கலந்து கொள்வதோடு உடன் தமிழ் திரையுலகின் பிரபல நடிகை ரேகாவும் கலந்து கொள்ள உள்ளார். பொதுமக்கள் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு அழைக்கப்படுகின்றனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.